இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவரின் மாறாத அன்பும் வற்றாத கிருபையும் இன்றும் நம்மை தாங்குகிறது. வாருங்கள், இந்த ஆசீர்வாதமான நாளை இறை வார்த்தை மற்றும் ஜெபத்தோடு உறுதியுடனும் மகிழ்ச்சியுடனும் தொடங்குவோம். இன்றைய இறைவார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் இறைவார்த்தை. பிறரை பொறாமை கண்ணோடு பார்ப்பவர் தாமும் செல்வராக வேண்டுமென்று துடிக்கிறார், ஆனால் தாம் வறியவராகப் போவதை அவர் அறியார். ஜெபம். கருணையும் ஞானமும் நிறைந்த இறைவா, இன்று நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டு வழியாக பொறாமை கண்ணோடு பிறரை பார்ப்பது நம்மை செல்வராக வேண்டுமென்று துடிக்க வைத்து முடிவில் நாம் வறியவராக போவதை உணர விடாது என்று எச்சரிக்கிறார். ஆண்டவரே, இந்த இறை வார்த்தையின் ஆழத்தை நான் உணர்கின்றேன். என் இருதயத்தில் எழும் பொறாமையின் நச்சு விதைகளையும் தணியாத பேராசையையும் உமது அன்பின் அக்கினியால் அழித்தருளும். என்னிடம் உள்ள ஆசீர்வாதங்களில் திருப்தி காணவும் பிறருடைய உயர்வுகளைக் கண்டு சந்தோஷப்படவும் எனக்கு கற்றுத்தாரும். என் பார்வை பிறருடைய செல்வத்தின் மீது அல்ல, மாறாக உம்முடைய கொடைகளாகிய உமது பிரசன்னத்தின் மீது நிலைத்திருக்க செய்யும். பேராசை என்னும் சிறையிலிருந்து என்னை விடுவித்து உண்மையான மன அமைதியிலும் உமது நித்திய செல்வத்திலும் நான் மகிழ்ச்சி காணும்படி அருள் புரியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஆமீன்.